வணக்கம். நம்ம கிட்ட இருக்கிற இந்த இறையியல் குறிப்புகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இன்னைக்கு நம்மளோட கவனம் கிறிஸ்தவ இறையியல்ல ஒரு முக்கியமான நபர் மேல இருக்கு.
ஆமா.
பரிசுத்த ஆவியானவர், அதாவது திரித்துவத்தோட மூன்றாவது நபர்னு சொல்றாங்களே, அவரை பத்தி தான்.
ஆமாங்க. நம்ம பார்க்க போற இந்த குறிப்புகள் முக்கியமா அந்த 143 சேசாமி ஹானானி PDF ஆவணத்துல இருந்து எடுத்தது. பரிசுத்த ஆவியானவர்னா அவர் யாரு, அவரோட குணம் என்ன, அவர் என்ன செய்றார், அப்புறம் விசுவாசிகளுக்கும் அவருக்கும் என்ன உறவு, இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் இந்த குறிப்புகள் என்ன பதில் சொல்லுதுன்னு தான் நாம பார்க்க போறோம். அதுல இருக்கிற முக்கிய விஷயங்களை வெளிக்கொண்டு வரணும், அதுதான் நோக்கம்.
ரொம்ப நல்லது. அப்போ முதல்ல இந்த மூலங்கள் பரிசுத்த ஆவியானவரை எப்படி அறிமுகப்படுத்துது, அவர் யாருங்கிற கேள்விக்கு என்ன அடிப்படை பதில் சொல்லுது?
ரொம்ப தெளிவா ஆரம்பத்திலே ஒன்னு சொல்றாங்க. என்னன்னா, பரிசுத்த ஆவியானவர் பிதா குமாரன் மாதிரி அவரும் முழுமையான தேவன்.
தேவன். சரி.
அவர் வெறும் சக்தி இல்ல, இல்ல ஒரு ஆற்றல் இல்ல, அவர் ஒரு தனிப்பட்ட தெய்வீக நபர். இத நல்லா உறுதிப்படுத்துற மாதிரி அவர் படைப்புல பங்கெடுத்திருக்காரு, அப்புறம் விசுவாசிகளுக்காக தேவனிடம் பரிந்து பேசுறாருன்னு ரோமர் 8:26, 27 வசனங்களை காட்டுறாங்க.
ஆமா, பரிந்து பேசுறதுங்கிறது ஒரு நபர் செய்யற வேலை தான்.
கரெக்ட், அது ஒரு நபரோட செயல்பாடு.
தேவன்கிறது அடிப்படை உண்மை.
சரி.
ஆனா திரித்துவத்துல அவருடைய இடம் பத்தி இந்த மூலங்கள் இன்னும் கொஞ்சம் விளக்குதான். குறிப்பா அந்த 1 யோவான் 5:7-8 பத்தி ஒரு குறிப்பு இருக்கே, அது கொஞ்சம் விவாதத்துக்குரியதா சொல்லுவாங்களே.
ஆமா, நல்ல கேள்வி அது. இந்த மூலங்களும் அந்த விவாதத்தை ஏத்துக்குது. குறிப்பா கிங் ஜேம்ஸ் மாதிரி சில பழைய மொழிபெயர்ப்புகள்ல 1 யோவான் 5:7 பரலோகத்துல சாட்சி சொல்றவங்க 3 பேரு, பிதா, வார்த்தை அதாவது குமாரன், பரிசுத்தாவி, இந்த 3 பேரும் ஒன்னா இருக்காங்கன்னு தெளிவா இருக்கு. அதை இந்த மூலங்கள் சுட்டிக்காட்டுது. ஆனா அதே நேரத்துல நிறைய இப்போதைய மொழிபெயர்ப்புகள்ல இந்த வரி இல்ல, இல்லனா வேற மாதிரி இருக்குன்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
ஓஹோ.
ஆனாலும் திருத்துவத்தோட 3 நபர்கள் பிதா, குமாரன், பரிசுத்தாவி ஒன்னா குறிப்பிடப்பட்டு அவங்க தெய்வீக சாட்சிகளா இருக்கிறாங்கங்கிற கருத்தை இது வலுப்படுத்துதுன்னு இந்த மூலங்கள் நினைக்குது.
அப்போ திருத்துவத்துக்கு சான்றா இத பாக்குறாங்க. அதோட அந்த டெக்ஸ்ட் சம்பந்தமான விவாதங்களையும் தெரிஞ்சுக்கிட்டே. சரி, அடுத்து வெளிப்படுத்தல் புத்தகத்துல வர்ற தேவனுடைய 7 ஆவிகள், இதுவும் பரிசுத்த ஆவியானவரை குறிக்குதா?
ஆமா, இந்த மூலங்களோட விளக்கம் அப்படிதான் இருக்கு. வெளிப்படுத்தல் 1.4, 4.5, 5.6 இந்த இடங்கள்ல தேவனுடைய சிம்மாசனத்துக்கு முன்னாடி இருக்கிற 7 ஆவிகள்ங்கிறது பரிசுத்த ஆவியானவரோட முழுமை, பரிபூரணம், அவரோட பலவிதமான கிரியைகள் இதையெல்லாம் குறிக்குதுன்னு சொல்றாங்க.
7 ஆவிகள்னா 7 தனி ஆவிகள் இல்லையா?
இல்ல, ஏழு எண்கள் எண் வேதாகமத்துல பெரும்பாலும் முழுமையை குறிக்கும். இதை ஏசாயா 11.2ல சொல்ற கர்த்தருடைய ஆவியோட 7 தன்மைகள் இருக்குல்ல?
ஆமா, ஞானம், புத்தி.
ஆமா, ஞானம், புத்தி, ஆலோசனை, பலன், அறிவு, கர்த்தரை பற்றும் பயம். இதோட ஒப்பிட்டு பரிசுத்த ஆவியானவரோட பூரணத்துவத்தை காட்டுதுன்னு இந்த மூலங்கள் கருதுது. இது ஒரே பரிசுத்த ஆவியோட முழுமையான வெளிப்பாடுதான்.
இது ரொம்ப ஆழமான விளக்கம். சரி, அவர் தேவன் திரித்துவத்தோட அங்கன்னு புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப அவரோட வருகை பத்தி பாப்போம். எப்ப அவர் விசுவாசிகளுக்குள்ள செயல்பட ஆரம்பிச்சாரு, அவர் எப்ப வந்தாருன்னு இந்த மூலங்கள் என்ன சொல்லுது?
இது இந்த மூலங்கள்ல ஒரு முக்கியமான பகுதி. யோவான் 7:39 வசனத்தை மையமா வச்சு ஒரு முக்கிய வேறுபாட்டை காட்டுறாங்க. அதாவது இயேசு சிலுவையில அறையப்பட்டு மரிச்சு உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு போய் மகிமை அடையிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பரிசுத்த ஆவியானவர் விசுவாசிகளுக்குள்ள நிரந்தரமா வந்து தங்குற நிலை, அந்த இன்ட்வெல்லிங், அது ஏற்படலைன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க.
அப்போ பழைய ஏற்பாட்டு காலத்துல பரிசுத்த ஆவியானவர் செயல்படவே இல்லையா? தீர்க்கதரிசிகளெல்லாம் ஆவியினாலே ஏவப்பட்டு பேசுனாங்களே.
நிச்சயமா செயல்பட்டாரு. ஆனா அந்த செயல்பாட்டோட தன்மை வேற மாதிரி இருந்துச்சுன்னு இந்த மூலங்கள் வாதிடுது. நாம அப்புறமா பழைய ஏற்பாடு பத்தி இன்னும் விரிவா பார்க்கலாம். ஆனா சுருக்கமா சொன்னா, இயேசுவோட தியாகபலி நடக்கிற வரைக்கும் பாவத்துக்கான பரிகாரம் முழுசா செலுத்தப்படல.
சரி.
அதனால மனுஷன் தேவனோட பரிசுத்த பிரசன்னத்துல நிரந்தரமா நிலைச்சிருக்க முடியல. பரிசுத்த ஆவியானவர் மனுஷனோட சரீரத்தை ஒரு ஆலயம் மாதிரி எடுத்துக்கிற வழி திறக்கப்படல. இதுதான் இந்த மூலங்களோட மையவாதம்.
புரியுது. அப்போ எப்போ எப்படி விசுவாசிகள் பரிசுத்த ஆவியானவரை பெத்துக்க முடியுங்கிற நிலைமை உருவாச்சு?
ரெண்டு முக்கிய நிபந்தனைகளை அப்போஸ்தலர் 2.38 வச்சு சொல்றாங்க. ஒன்னு, இயேசு கிறிஸ்து மேல விசுவாசம் வச்சு அவரோட ரத்தத்தினால பாவ மன்னிப்பு பெறணும்.
சரி.
ரெண்டாவது, மனம் திரும்பி தேவனுக்கு கீழ்ப்படியணும். அப்புறம் யோவான் 16.7ல இயேசுவே சொல்ற மாதிரி அவர் பரலோகத்துக்கு போனதுக்கு அப்புறம்தான் தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை அனுப்புவேன் வாக்கு கொடுத்தாரு. அதனால இயேசுவோட வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் பரிசுத்த ஆவியோட நிரந்தர வருகை சாத்தியமாச்சு.
இந்த மூலங்கள் பரிசுத்த ஆவியானவர் அருளப்பட்டதா சில முக்கியமான தருணங்களையும் சொல்லுது இல்லையா? மரியா கருத்தரிச்சது, இயேசு ஞானஸ்நானம் எடுத்தது, பெந்தகோஸ்தே நாள்.
ஆமா ஆமா, அது ஒவ்வொன்னும் பரிசுத்த ஆவியோட செயல்பாட்டோட வேற வேற அம்சங்களை காட்டுது. லூக்கா 1.35ல மரியாள் பரிசுத்த ஆவினால நிரப்பப்பட்டு இயேசுவ கருத்தரிச்சது ரொம்ப தனித்துவமான நிகழ்வு.
ஆமா.
யோவான் 1:32ல இயேசு ஞானஸ்நானம் பெறும்போது ஆவியானவர் புறா மாதிரி இறங்குனது அவரோட ஊழியத்துக்கான அபிஷேகத்தை குறிக்குது. யோவான் 20:22ல உயிர்த்தெழுந்த இயேசு சீஷர்கள் மேல ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள்னு சொன்னது. அது அவங்களுக்கு புதிய ஜீவனையும் அதிகாரத்தையும் கொடுத்த மாதிரி இருக்கலாம்.
கடைசியா அப்போஸ்தலர் 2:1-4ல பெந்தகோஸ்தே நாள்ல அவர் சீடர்கள் மேல வல்லமையா இறங்குனது சபையோட தொடக்கத்தையும் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறினதையும் குறிக்குது. இது ஒவ்வொன்னுமே பரிசுத்த ஆவியோட வருகையோட முக்கிய கட்டங்கள்.
மிக தெளிவா இருக்கு. இப்ப பரிசுத்த ஆவியானவர் ஒரு நபர்னு சொன்னீங்க. அவர் வெறும் சக்தி இல்லைங்கிறத இந்த மூலங்கள் எப்படி விளக்குது? அவரோட கிரியைகள் என்னென்ன?
இது ரொம்ப முக்கியமான அம்சம். அவர் ஒரு ஆள்தன்மை, ஒரு பர்சனாலிட்டி, ஒரு பர்சன்ஹுட் கொண்டவர்ன்றத பல ஆதாரங்களோட சொல்றாங்க. அவர் ஒரு நபர் மாதிரியே செயல்படுறாரு. அவர் பேசுறாரு.
பேசுறாரா?
ஆமா, அப்போஸ்தலர் 10:19, 13:2ல பார்க்கலாம். விசுவாசிகளை வழி நடத்துறாரு. ரோமர் 8:14. நாம தேவனுடைய பிள்ளைகள்னு நம்ம ஆவியோட சேர்ந்து சாட்சி கொடுக்கறாரு. ரோமர் 8:16, எபிரேயர் 10:15. நமக்காக பெருமூச்சுகளோட பரிந்து பேசுறாரு. ரோமர் 8:26-27. ஆவிக்குரிய வரங்களை தன்னோட சிப்பத்தின்படி ஒவ்வொருத்தருக்கும் பகிர்ந்து கொடுக்கறாரு. 1 கொரிந்தியர் 12:11. சத்தியத்தை பத்தி போதிக்கிறாரு, ஞாபகப்படுத்துறாரு. யோவான் 14:26.
இத்தனை செயல்களா?
ஆமா, இந்த செயல்கள் எல்லாம் பேசுறது, வழி நடத்துறது, சாட்சி கொடுக்கறது, பரிந்து பேசுறது, சித்தம் கொள்றது, போதிக்கிறது, இது எல்லாமே ஒரு நபருக்கு உரியது, ஒரு சக்திக்கு இல்ல.
யோவான் 14:17ல அவரை சத்திய ஆவியானவர்னும் உலகம் அவரை பெற்றுக்கொள்ளாது அறியாதுன்னு சொல்லியிருக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் ஆவிக்குரிய உண்மைகளை வெளிப்படுத்துறவர். உலக பிரகாரமா பாக்குறவங்க, அதாவது தேவனை அறியாதவங்க, அவரை புரிஞ்சுக்கவோ ஏத்துக்கவோ முடியாது. அவர் கண்ணுக்கு தெரியாதவர் தான். ஆனா விசுவாசிக்குள்ள அவர் வாசம் பண்றது ஒரு நிஜமான அனுபவம். அவர் விசுவாசிகளுக்கு சத்தியத்தை வெளிப்படுத்தி அவங்கள வழி நடத்துறாரு. இது விசுவாசிகளுக்கும் அவருக்குமான ஒரு ஸ்பெஷலான ஆழமான உறவு.
திருத்துவ உறவுக்குள்ளேயும் அவரோட பங்கு தெளிவா இருக்குதே. பிதா குமாரனோட நாமத்தை அனுப்புறாரு, குமாரன் பிதா கிட்ட இருந்து அனுப்புறாரு. இது கொஞ்சம் குழப்பமா இருக்க மாதிரி தெரியுதே.
இல்ல, இது திருத்துவத்தோட ஒற்றுமையையும் ஒவ்வொரு நபரோட தனித்துவமான பங்களிப்பையும் அழகா காட்டுது. பாருங்க, யோவான் 14:26ல இயேசு சொல்றாரு, என் நாமத்தினாலே பிதா அனுப்பப் போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றராவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதிப்பார். இங்க பிதா அனுப்புறதா சொல்றாரு.
ஆமா.
ஆனா யோவான் 15:26ல இயேசு பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகிறவரும் சத்திய ஆவியானவருமாகிய தேற்றராவாளன் வரும்போது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார்னு சொல்றாரு. அதே மாதிரி 16:7லயும் நான் போகலன்னா தேற்றராவாளன் உங்ககிட்ட வரமாட்டார், நான் போனேனா அவரை உங்ககிட்ட அனுப்புவேன்னு சொல்றாரு.
அப்ப ரெண்டு பேருமே வா?
ஆமா, அதோட அர்த்தம் என்னன்னா பரிசுத்த ஆவியானவர் பிதா கிட்ட இருந்தும் புறப்படுறாரு, குமாரனாலும் அனுப்பப்படுறாரு. பிதாவும் குமாரனும் அவரை நமக்கு கொடுக்கறதுல ஒன்னா செயல்படுறாங்க. இது திருத்துவத்தோட அசைக்க முடியாத ஒற்றுமைய காட்டுது.
இது திருத்துவத்தை புரிஞ்சுக்க ரொம்ப உதவுது. அடுத்து பரிசுத்த ஆவியானவரை குறித்து பயன்படுத்துற வேற வேற பேர் பத்தி பார்க்கலாம்.
தேவனுடைய ஆவி, கிறிஸ்துவின் ஆவி, புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவி, இதெல்லாம் ஒண்ணுதானா?
ஆமா, இந்த மூலங்கள் அத ரொம்ப தெளிவா விளக்குது. பிதாவின் ஆவி ரோமர் 8:11, குமாரனின் ஆவி கலாத்தியர் 4:6, கிறிஸ்துவின் ஆவி ரோமர் 8:9, தேவனுடைய ஆவி ரோமர் 8:9, புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவி ரோமர் 8:15, பரிசுத்த ஆவி தேற்றரவாளன் யோவான் 14:16. இப்படி பல பேர் இருந்தாலும் இது எல்லாமே ஒரே பரிசுத்த ஆவியானவரை தான் குறிக்குது.
அப்படியா?
குறிப்பா ரோமர் 8:9 வசனத்தை இந்த மூலங்கள் சுட்டிக்காட்டுது. அங்க தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால்னும், அதே வசனத்துல ஒருவன் கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவனாயிருந்தால் அவன் அவருடையவன் அல்லன்னு சொல்லியிருக்கு. அதனால தேவனுடைய ஆவியும் கிறிஸ்துவின் ஆவியும் ஒண்ணுதான்னு உறுதிப்படுத்துறாங்க.
ஓஹோ, சரி சரி.
இந்த பெயர்கள் அவரோட வெவ்வேறு கிரியைகளையும் பிதா மற்றும் குமாரனோட அவருக்கு இருக்கிற உறவையும் வெளிப்படுத்துது.
விசுவாசிகளுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் இருக்கிற உறவு எப்படிப்பட்டது? சும்மா விசுவாசிச்சா போதுமா, இல்ல வேற ஏதாவது தேவையா?
விசுவாசம்தான் அடிப்படை. ஆனா இந்த மூலங்கள் அப்போஸ்தலர் 5:32 மேற்கோள் காட்டுது. தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தேவன் அருளிய பரிசுத்த ஆவின்னு சொல்லியிருக்கிறத வலியுறுத்துது.
கீழ்ப்படிதலா?
ஆமா, அதாவது பாவ மன்னிப்புக்கான விசுவாசத்தோட கூட தேவனுக்கு கீழ்ப்படுகிற இருதயமும் பரிசுத்த ஆவியானவரை பெத்துக்கிறதுக்கும் அவரோட உறவுல நிலைச்சிருக்கிறதுக்கும் அவசியம். இது ஒரு தொடர்ச்சியான அர்ப்பணிப்பு.
இந்த கீழ்ப்படிதல் ஏன் இவ்வளவு முக்கியம்னு சொல்றாங்க?
ஏன்னா பரிசுத்த ஆவியானவரோட வழிநடத்துதல் படி வாழ்றதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையோட திறவுகோல். கலாத்தியர் 5:16 ரொம்ப தெளிவா சொல்லுது. ஆவியின்படி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். அந்த மாம்சத்தோட கிரியைகள், அதாவது பாவ சுபாவத்தோட செயல்கள், அதை ஜெயிக்கிறதுக்கும் ஆவியோட கனிகளை கொடுக்கறதுக்கும் அன்பு, சந்தோஷம், சமாதானம் மாதிரி பரிசுத்த ஆவியானவரோட வல்லமையும் வழிநடத்துதலும் தேவை. நாம் அதுக்கு கீழ்ப்படியணும். அவர் இல்லாம நம்ம ஜெய்ஜீவியம் வாழ முடியாது.
இந்த உறவோட ஒரு முக்கியமான வெளிப்பாடு நம்ம சரீரமே பரிசுத்த ஆவியானவர் வாழும் ஆலயங்கிறது இல்லையா? 1 கொரிந்தியர் 6:19-20.
அது ரொம்ப ரொம்ப ஆழமான உண்மை. இந்த மூலங்கள் எபிரேயர் 10:19-20 வசனங்களையும் இதோட சேர்த்து பாக்குது. இயேசு தன்னோட சரீரமாகிய திரைய கிழிச்சது மூலமா, அதாவது அவரோட மரணத்தின் மூலமா மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள தேவனோட பிரசன்னத்துக்குள்ள போறதுக்கு நமக்காக ஒரு புதிய ஜீவனுள்ள வழியை திறந்தாரு.
ஆமா.
இதோட விளைவா முன்னாடி தேவாலயத்துல மகா பரிசுத்த ஸ்தலத்துல மட்டும் இருந்த தேவனோட பிரசன்னம் இப்போ விசுவாசிகளோட சரீரங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் மூலமா வந்து தங்குது. நம்ம உடம்பே நடமாடுற ஆலயம் மாதிரி மாறுது.
நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, இது இயேசுவோட தியாகத்தால மட்டுமே கிடைச்ச புதிய ஏற்பாட்டோட ஒரு பெரிய பாக்கியம். நாம நமக்கு சொந்தமானவங்க இல்ல, கிறிஸ்துவால் மீட்கப்பட்டவங்க தேவனோட ஆலயம்னு புரிஞ்சுக்கிறதே நம்ம வாழ்க்கையை மாத்தக்கூடியது.
இந்த ஆலயம்ங்கிற கருத்தோட சேர்ந்து வர்றதுதான் புத்திர ஸ்வீகாரம்ங்கிற அனுபவமும் இல்லையா?
கரெக்டா சொன்னீங்க. புத்திர ஸ்வீகாரம், அடாப்ஷன் அஸ் சன்ஸ், இது ஒரு சட்ட வார்த்தை மாதிரி தோணுனாலும் அதோட அர்த்தம் ரொம்ப ஆழமானது. சிம்பிளா சொன்னா, பரிசுத்த ஆவியானவர் நம்மள வெறும் படைப்புகளாவோ இல்ல அடிமைகளாவோ இல்லாம தேவனோட சொந்த பிள்ளைகளா மாத்துறாரு.
பிள்ளைகளா?
ஆமா, ரோமர் 8:15 சொல்ற மாதிரி அவர் நமக்குள்ள வந்து நாம தேவனை பார்த்து பயத்தோட இல்லாம உரிமையோடையும் அன்போடையும் அப்பா பிதாவேன்னு கூப்பிட வைக்கிறாரு. கலாத்தியர் 4:6-7 இது இன்னும் நல்லா சொல்லுது. நாம பிள்ளைகள் ஆனதுனால தேவன் தன்னோட குமாரனோட ஆவிய நம்ம இருதயங்கள்ல அனுப்பினாரு. அவர் அப்பா பிதாவேன்னு கூப்பிடுறாரு. அதனால நீ இனி அடிமை இல்ல, புத்திரன். புத்திரன்னா கிறிஸ்து மூலமா தேவனோட சுதந்திரவாளியாவும் இருக்கிறாய்.
அப்போ இது ஒரு உறவு மாத்திர கிரிய.
நிச்சயமா. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் செய்யற ஒரு உறவை மாற்றும் கிரியை இது.
இதுவரைக்கும் பரிசுத்த ஆவியானவர் யார், அவரோட வருகை, கிரியைகள், உறவுகள் பத்தி புதிய ஏற்பாட்டோட வெளிச்சத்துல பார்த்தோம். இப்போ நிறைய பேர் யோசிக்கிற ஒரு கேள்விக்கு வருவோம். பழைய ஏற்பாட்டு காலத்துல பரிசுத்த ஆவியானவரோட நிலைமை என்ன? அங்க கர்த்தருடைய ஆவி, தேவனுடைய ஆவின்னு நிறைய தடவை வருது. இதை இந்த மூலங்கள் எப்படி விளக்குது?
இது உண்மையிலேயே கொஞ்சம் நுணுக்கமான இறையியல் பகுதி. இந்த மூலங்கள் இதுல ஒரு தெளிவான நிலைப்பாட்டை எடுக்குது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பழைய ஏற்பாட்டுல கர்த்தருடைய ஆவி இல்ல தேவனுடைய ஆவி ஒருத்தர் மேல வந்ததாகவோ இல்ல அவரை நிரப்புனதாகவோ சொல்லப்பட்டாலும், அது புதிய ஏற்பாட்டு விசுவாசிகள் அனுபவிக்கிற பரிசுத்த ஆவியோட நிரந்தரமான உள்ளான வாசத்தை குறிக்காதுங்கிறதான் அவங்களோட வாதம்.
ஓ, அப்படியா? இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே. அதாவது பழைய ஏற்பாட்டு அனுபவமும் புதிய ஏற்பாட்டு அனுபவமும் ஒண்ணு இல்லைன்னு சொல்றாங்க.
ஆமா, இந்த மூலங்கள் படி அந்த ரெண்டு அனுபவமும், பழைய ஏற்பாட்டு ஆவியின் செயல்பாடும் புதிய ஏற்பாட்டு நிரந்தர உள்வாசமும் வேற வேற. இயேசுவோட தியாகத்துக்கு அப்புறம் கிடைக்கிற அந்த உள்வாசங்கிறது அதுக்கு முன்னாடி இல்ல. இது பரிசுத்த ஆவி பத்தின நம்ம புரிதலை கொஞ்சம் மாத்தக்கூடிய ஒரு முக்கிய வேறுபாடு.
இதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க?
முக்கிய காரணம், நாம முன்னாடியே கொஞ்சம் பேசின மாதிரி இயேசுவோட சிலுவை மரணம், ரத்தத்தினால பாவம் நீங்கிறது, இதெல்லாம் இன்னும் நடக்கலங்கிறதான். எபிரேயர் 9.8 சொல்ற மாதிரி முதல் கூடாரம், அதாவது பழைய உடன்படிக்கை முறைமை நிக்கிற வரைக்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு போற வழி இன்னும் வெளிப்படல.
சரி.
தேவனுக்கும் மனுஷனுக்கும் நடுவுல பாவம் ஒரு தடையா இருந்துச்சு. அதனால முழுமையான பரிசுத்தராகிய ஆவியானவர் பாவமுள்ள மனுஷ சரீரத்தை நிரந்தர வாசஸ்தலமா எடுத்துக்கிற நிலைமை அப்போ இல்ல. யோவான் 7:39 இதத்தான் சொல்லுது. இயேசு இன்னும் மகிமையடையாதிருந்தபடியினால் பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை.
ஆனா 2 பேதுரு 1.21ல தீர்க்கதரிசிகள் பரிசுத்த ஆவியினால ஏவப்பட்டு பேசினாங்கன்னு தெளிவா சொல்லியிருக்கு.
உண்மைதான். அவங்க பரிசுத்த ஆவினால ஏவப்பட்டாங்க, moved by the Holy Spirit.
ஆனா ஏவப்படுதல் இன்ஸ்பிரேஷன் வேற, உள்ளே வாசம் செய்தல் இன்டுவெல்லிங் வேறன்னு இந்த மூலங்கள் வேறுபடுத்துது.
ஓ, அப்படியா?
ஆமா, பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் மேல ஆவியானவர் ஒரு குறிப்பிட்ட வேலைக்காக குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்தாரு, அவங்கள பயன்படுத்தினாரு. ஆனா அது நிரந்தரமான உள்ளான உறவு இல்ல.
அப்போ சிம்சோன், சவுல் மேல ஆவி இறங்குனது, இல்ல எலிசபெத், சக்கரியா, சிமியோன் இவங்கெல்லாம் ஆவியால நிரப்பப்பட்டது லூக்கா 1:2. யோவான் ஸ்நானகன் தாயோட வயித்திலேயே பரிசுத்தாவியால நிரப்பப்பட்டதா லூக்கா 1:15 சொல்லியிருக்கு. அதெல்லாம்
இந்த நிகழ்வுகளையும் இந்த மூலங்கள் புதிய ஏற்பாட்டு உள்வாசத்திலிருந்து வேற மாதிரி தான் பாக்குது. சவுல் மேல கர்த்தருடைய ஆவி இறங்குச்சு 1 சாமுவேல் 11.6. ஆனா அப்புறம் அவரை விட்டு போச்சுன்னும் 1 சாமுவேல் 16:14 பாக்குறோம்.
ஆமா,
அது நிரந்தரம் இல்லாத தன்மையை காட்டுது. சிமியோன், எலிசபெத், சக்கரியா இவங்க ஆவியால நிரப்பப்பட்டது குறிப்பிட்ட தீர்க்க தரிசனங்களை சொல்றதுக்கும் தேவ திட்டத்தை வெளிப்படுத்துறதுக்குமான ஒரு தற்காலிக வல்லமையின் வெளிப்பாடா இருக்கலாம். யோவான் ஸ்நானகனோட நிகழ்வு ரொம்ப ஸ்பெஷல் தான். ஆனா அதுவும் இயேசுவோட சிலுவை மரணம், உயிர்த்தெழுதலுக்கு முன்னாடி நடந்தது.
சரி.
அதனால இந்த மூலங்களோட பார்வையில இதெல்லாமே புதிய ஏற்பாட்டுல எல்லா விசுவாசிகளுக்கும் கிடைக்கிற பரிசுத்த ஆவியோட நிரந்தர உள்வாசம், ஆலயமா மாறுற அனுபவம் அதுக்கு சமானமானது இல்ல. சில சமயம் தேவதூதர்கள் தேவ செய்தியை கொண்டு வந்த மாதிரி தானியேல் 9.21-22 பழைய ஏற்பாட்டுல ஆவியோட செயல்பாடு சில வெளிப்புற தாக்கங்கள் மூலமாவும் நடந்திருக்கலான்னு ஒரு கருத்து இருக்கு.
இது கொஞ்சம் சிக்கலான புள்ளிதான். சரி, 1 பேதுரு 1:11ல பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகளுக்குள்ள முன்னறிவித்த கிறிஸ்துவின் ஆவியானவர் இருந்தாருன்னு பேதுரு சொல்றாரே, அது அவங்க உள்ள ஆவியானவர் இருந்தாருன்னு அர்த்தம் தருது.
இந்த வசனத்தையும் இந்த மூலங்க ஆராயுது. கிறிஸ்துவின் ஆவி அவங்கக்குள்ள இருந்ததுங்கிறது நாம இன்னைக்கு அனுபவிக்கிற அதே பரிசுத்த ஆவியோட உள்வாசத்தை குறிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு ஒரு விளக்கத்தை சொல்றாங்க.
அப்போ அது என்னவா இருக்கலாம்?
அது ஒருவேளை கிறிஸ்துவ பத்தின சத்தியத்தை அவங்களுக்கு வெளிப்படுத்தின ஆவியா இருக்கலாம். அது பரிசுத்த ஆவியா இருக்கலாம், இல்ல ஒரு தூதனா இருக்கலாம், இல்லனா கிறிஸ்துவ நோக்கிய வெளிப்பாட்டை குறிக்கலாம். அதாவது ஆவியானவர் அவங்களுக்குள்ள நிரந்தரமா வாசம் செஞ்சாருங்கிறத விட கிறிஸ்துவ பத்தின செய்திய அவங்களுக்கு வெளிப்படுத்தினாரு, இல்ல கிறிஸ்துவ குறித்த சாட்சிய அவங்களுக்குள்ள கொடுத்தாருன்னு புரிஞ்சுக்கலாம்.
இதுவும் ஒரு விளக்கம்தான்.
ஆமா, இதுவும் ஒரு விளக்கம், விவாதத்துக்குரியதுதான். ஆனா மைய கருத்து என்னன்னா, இயேசுவோட பாவ நிவாரண பலி இல்லாம பரிசுத்த ஆவியானவரோட நிரந்தரமான எல்லா விசுவாசிகளுக்குமான உள்வாசம் சாத்தியம் இல்லைங்கிறது தான் இந்த மூலங்களோட அடிப்படை வாதம்.
இந்த பார்வை பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு இதுக்கு நடுவுல இருக்கிற தொடர்ச்சியை மட்டும் இல்ல, இயேசுவோட பணியால ஏற்பட்ட அந்த பெரிய மாற்றத்தையும் காட்டுது. சரி, இவ்வளவு ஆழமா பார்த்துட்டோம். நாம கத்துக்கிட்ட முக்கியமான கருத்துக்களை ஒரு தடவை தொகுத்து பார்க்கலாமா?
நிச்சயமா.
இந்த மூலங்களோட வெளிச்சத்துல பார்த்தா பரிசுத்த ஆவியானவர் சந்தேகமே இல்லாம தேவன், பிதா குமாரனோட சமமானவர், திருத்துவத்தோட மூன்றாவது நபர்.
ஆமா.
அவர் வெறும் சக்தி இல்ல, ஆனா சித்தம், உணர்ச்சிகள், செயல்பாடுகள் இருக்கிற ஒரு தனிப்பட்ட நபர். ரொம்ப முக்கியமா அவர் இயேசு கிறிஸ்துவோட பணி, அவரோட மரணம், உயிர்த்தெழுதல், பரமேறுதல் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாக்குத்தத்தத்தின்படி விசுவாசிகளுக்குள்ள நிரந்தரமா வாசம் செய்ய அனுப்பப்பட்ட தேற்றவாளன். அவர் நம்மள வழிநடத்துறாரு, போதிக்கிறாரு, பலப்படுத்துறாரு, நாம தேவனுடைய பிள்ளைகள்னு உறுதிப்படுத்துறாரு, நமக்காக பரிந்து பேசுறாரு, நம்மள கிறிஸ்துவின் சாயலுக்கு மாத்துறாரு.
பழைய ஏற்பாட்டு காலத்திலையும் அவர் செயல்பட்டாலும், ஆனா அது புதிய ஏற்பாட்டுல விசுவாசிகள் அனுபவிக்கிற அந்த நிரந்தர உள்வாசம், அதாவது நம்ம சரீரமே அவருடைய ஆலயமா மாறுற அனுபவத்திலிருந்து வேறன்னு இந்த மூலங்கள் தெளிவா வேறுபடுத்துது. இயேசுவோட தியாகம் தான் இந்த புதிய உறவை சாத்தியமாக்குச்சு.
ஆமா, அந்த வேறுபாடு ரொம்ப முக்கியம். நம்ம சரீரம் பரிசுத்த ஆவியானவர் தங்குற ஆலயம்ங்கிற உண்மை 1 கொரிந்தியர் 6:19 நம்மள ஒரு ஆழமான சிந்தனைக்கு கொண்டு போகுது.
என்ன சிந்தனை அது?
இந்த குறிப்புகள் சொல்ற இந்த அற்புதமான உண்மையை நீங்க இப்ப கேட்டீங்க. தேவனே பரிசுத்த ஆவியானவர் வடிவத்துல உங்களுக்குள்ள உங்க சரீரத்துல வாசம் செய்றாரு. இது சும்மா ஒரு தியரி இல்ல, ஒரு நிஜமான இப்போ இருக்கிற யதார்த்தம்.
ஆமா.
அப்படியானா இந்த அறிவு, உங்க உடம்பே தேவனோட ஆலயம்ங்கிற அறிவு, உங்க அன்றாட வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியிலயும் நீங்க யோசிக்கிற விதத்துல, எடுக்கிற முடிவுகள்ல, செய்யற செயல்கள்ல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தணும்?
இது ஒரு நல்ல கேள்வி.
இந்த தெய்வீக பிரசன்னத்தை, இந்த பெரிய பாக்கியத்தை உங்க வாழ்க்கையில எப்படி இன்னும் அதிகமா மதிக்கலாம், போற்றலாம், அதுக்கேத்த மாதிரி எப்படி வாழ முயற்சி செய்யலாம்? இது நீங்க தனிப்பட்ட முறையில யோசிச்சு பார்க்க வேண்டிய, உங்க விசுவாச பயணத்துல தொடர்ந்து கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி.